நான் இப்படிதான் வேலையே செஞ்சுக்கிட்டு இருப்பேன். ஒரு நாள் ஆண்டவர் எனக்கு இது ஒரு பிசாசு தந்திரம்ட்டார், உன்னை சுத்த சுத்த வச்சுட்டு. அப்பதான் முடிவு பண்ணேன், 5 நாளில் எந்த நாள் வீடை துடைக்கணும், எந்த நாள் துணி துவைக்கணும், ஷெட்யூல் போட்டுட்டேன். நான் வேலை செய்யறது 11 மணி வரையும் தான், மேக்ஸிமம் 11:30. 11:30 ஆன உடனே போய் அப்பா பாதத்தில் உட்காருவேன். 1 மணி வரையும் ஜெபம் பண்ணுவேன். கடகடன் டைம் பார்த்து டைம் பார்த்து வேலை செய்வேன். 1 மணி வரையும் ஜெபம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். அப்புறம் பிள்ளைங்கெல்லாம் வந்தாங்க. இப்படி அவர்கள் செய்கிற அந்த ஜெபம், அதிகாலை ஜெபம் இருந்தாலும் அந்த நேரத்தில் அட்லீஸ்ட் 1 hour, 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் அவங்க தேவ சமூகத்துல செலவழிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் எங்களுடைய ஊழியம், எங்க வீடெல்லாம் ஆசீர்வாதமா இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் ரகசியம். எதையே ஒண்ணு செஞ்சுட்டு இல்லாம ஒழுங்குபடுத்துங்க. கேட்டா வேலை இருக்கு சிஸ்டர், வேலை இருக்கு சிஸ்டர், வேலை இருக்கு சிஸ்டர். ஆண்டு வரும் பொழுது, ஆண்டவரே இருங்கப்பா, பாத்திரம் சிங்கில் இருந்தா எனக்கு பிடிக்காது. நான் காலையில கிச்சனுக்குள்ள நுழையும் போது சிங்கில் பாத்திரம் இல்லைன்னா தான் எனக்கு சமைக்கவே தோணும். நான் சிங்கில் இருக்க பாத்திரத்தை கழுவிட்டு வந்துடுறேன், நீங்க போயிட்டே இருங்க, பின்னாடியே வரேன். தெரியல எத்தனை ஸ்திரீகள் இப்படி சொல்ல போறாங்கன்னு. இருங்கப்பா வீடு கூட்டி கழுவிட்டு வந்துடுறேன். அம்மா அதெல்லாம் அநித்தியமானது. நம்ம சரீரமே அநித்தியமானதுன்னு ஆண்டவர் சொல்றார். எதையும் தூக்கி கொண்டு போல. அதுக்கு நீங்க சுத்தப்படுத்தாதீங்க, சமைக்காது, கரெக்டா கட் பண்ணி போட்டுருவாங்களே. சிஸ்டர் வந்து வீட்டு வேலையே செய்யாதீங்க அப்படி. ஏன்னா இவங்க செய்யறது இல்லை, இவங்க ஊர் ஊரா போயிட்டு இருக்காங்க, நீங்களும் செய்யாதீங்க அப்படின்னு போட்டுருவாங்க. செய்யணும், டைம் பண்ணுங்கன்னு சொல்ற, அவ்வளவுதான். எல்லாவற்றையும் ஒரு 11:30 மணிக்குள்ள செஞ்சிடணும். என்னுடைய அத்தை அதுக்கு ஒரு சாட்சி. காலையில் எழும்பின உடனே கடகடான்னு கிச்சனுக்கெல்லாம் ஓட மாட்டாங்க. ஜபம் முடிச்சுட்டு தான் கிச்சன். ஆமென். கரெக்டாக எங்கள் மாமனார் அவரும் ஜபம் முடிச்சுட்டு வெளியே வருவார்ல, எங்கள் மாமனார் ரெடியாக போகும்போது எழுந்து கிச்சனுக்குள்ள ஓடுவாங்க. கட்ட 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 செஞ்சு காலைல பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவாங்க. அந்த கேட்டு வாங்கலாம். அது பார்க்கும்போது நானும் அப்படியே அத்தை என்ன சொல்லுவாங்க, எழுந்து வந்தாலும் போய் ஜெபம் பண்ணு, செஞ்சுக்கலாம், சாப்பாடு தானே, டக்குன்னு வந்து செஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் இருந்து உங்க மருமகளையும் அப்படி நடத்துனீங்கன்னா குடும்பம் ஆசீர்வாதமா இருக்குமா இருக்காதா? ஆமென். 5 மணிக்கு கிச்சனுக்கு வந்துடணும் பார்த்துக்கோ. சிலர் வேலைக்கு போகணும், அதனால இருக்கும். உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு ஏற்றபடி நீங்க என்ன பண்ணுங்க, உங்க டைம் என்ன பண்ணுங்க, ஷெட்யூல் பண்ணுங்கன்னு சொல்றேன். அப்படி பண்ணி நீங்க அந்த பலிபீடத்துல போய் உட்காந்து உங்களை ஃபோர்ஸ் பண்ணும். ஜெபம் பண்றதும் கர்த்தரை ஆராதிக்கிறதும் தானா வராது, மாம்சம் இடம் கொடுக்காது, நீங்க தான் பண்ணணும். ஏன் தெரியுமா? நீங்க கேட்டா எதையும் தருகிற அப்பா உங்களுக்கு ஒருத்தர் இருக்கார். சில விஷயங்களை கர்த்தர் கேட்காமலே கொடுப்பார், சில விஷயத்தை கேட்டா தான் கொடுப்பார். ஆமென். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அதே அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு என்ன தேவைன்றதை உங்க பரமபிதா அறிந்திருக்கிறார். உங்க வாயிலிருந்து வருவதற்கு முன்பாகவே உங்க பரமபிதாவுக்கு தெரியும் அடுத்து உங்களுக்கு ஒரு 20,000 வேணும்னு. ஆனா சில